கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற நேரத்தில் உங்களை மறுபடியும் பார்ப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அப்போஸ்தல கிறிஸ்துவ சபை எடப்பாளையத்தில் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும், எந்த ஆலயத்துக்கும் போகலை, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரணும், நல்ல ஆவிக்குரிய சபையில் நான் இணையணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தொடர்ந்து ஏசிய சபை எடப்பாளையத்தில் இருக்கிறது. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு இருக்கிறது, மாலையில் 5:30 மணிக்கு இருக்கிறது. நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லுவோம். விலையேற பெற்ற நேரத்தில் தலைப்பாக வைத்திருக்கிற ஒரு காரியம் என்ன என்றால், தோல்வி என்பது முடிவு அல்ல. Failure is not an end. இதற்காக ஒரு வசனத்தை நாம் மையமாக வைத்து நாம் தியானிக்க போகிறோம். மீகா 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மீகா 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் சத்ருவே, என்னை கண்டு மகிழ்ந்திராதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு ஒளியாக இருப்பார். நான் இருளில் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு ஒளியாக இருப்பார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. விழுந்தாலும் எழுந்திருப்பேன். எந்த சம்பவத்துல இந்த மீகா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்க அவர்கள் கானானில இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக மீகா மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் விழுவார்கள், மறுபடியும் எழும்புவார்கள். அப்ப எப்போ அவர்கள் விழுந்துவார்கள், எப்பொழுது அவர்கள் எழும்புவார்கள் என்பதை இந்த வார்த்தை சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய பாவத்தின் நிமித்தம் அடிமையாக பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுவார்கள். அவர்கள் விழுந்து போவார்கள். 70 ஆண்டுகளுக்கு பிறகாக மறுபடியும் அவர்கள் எழும்புவார்கள். இதை தீர்க்க தரிசனமாக இந்த காரியம் நிறைவேறுவதற்கு முன்பதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலே அடிமையாக கொண்டு போவதற்கு முன்பதாக வரலாறு சொல்லப்படுகிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த தீர்க்க தரிசன வார்த்தை உரைக்கப்பட்டது. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் போது, விழும்போது அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்னை கண்டு மகிழ்ந்திடாதே, நான் விழுந்ததுனால சத்துருவே நீ மகிழ்ந்து விடாதே, நான் விழுந்தாலும் நான் மறுபடியும் எழுந்து கொள்ளுவேன். அப்ப நமக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நம்பிக்கையான வார்த்தை என்னவென்றால், failure is not an end. விழுந்து போகுவது அது முடிவான ஒரு காரியம் அல்ல.
விழுந்து போகிற ஒரு காரியம் அது மிகப்பெரிய ஒரு லாங் ப்ராசஸ் கிடையாது. அந்த டியூரேஷன் ஒரு ரொம்ப நாட்களான ஒரு காரியம் அல்ல. அந்த காலங்கள் முடிந்த பிறகு கர்த்தர் உங்களை கொண்டு வந்து அவர் உங்களை நிலைநிறுத்த போகிறாரு. அதுதான் நீடித்த நாட்களாக இருக்கிற ஒரு காரியம். விழுந்தாலும் எழுந்திருப்பேன். விசுவாசமாக நாம சொல்லப்பட வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் விழுந்து போகும்போது இருளாக இருக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார். ஆமென். அதுதான் இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை. அது இஸ்ரவேல் ஜனங்க பாபிலோன்ல அடிமையாக கொண்டு போகப்பட்டதை விழுந்ததை ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தை. ரெண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துல நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மீட்கும்படியாக, ரட்சிக்கும்படியாக, ஆண்டவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தும்படியாக, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த இருளிலே பாவத்தில் இருக்கிற நம்மை மீட்கும்படியாக, அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினால நம்மை கழுவி சுத்திகரிக்கும்படியாக, அவருடைய இரக்கத்தை வெளிப்படுத்தும்படியாக இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லப்படுகிறது. இதோ இருளில் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு ஒளியாக இருப்பார். ரெண்டாவது இந்த காரியத்தையும் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் மீகா சொல்லப்பட்ட வார்த்தையை நிறைவேற்றப்பட்டதாக இருக்கிறது. யாரெல்லாம் விழுந்தார்கள், யாரை கர்த்தர் எழுப்பினார் என்பதை தான் நாம் இங்க பார்க்க போகிறோம். ஒருவரை குறித்து நாம இன்னைக்கு தியானிக்கலாம். அந்த வார்த்தை யார் என்றால் யோசேப்பை குறித்து நாம தியானிக்க போகிறோம். நீங்க ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலிருந்து 50ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்க வீட்டில் போய் இந்த சம்பவத்தை நீங்க ஆராய்ந்து பார்க்கலாம், தியானிக்கலாம். இல்லை, நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்றால், யாக்கோபின் மகன் யோசேப்புக்கு ஒரு தரிசனம் வருகிறது. அது ஒரு சொப்பனம் வருகிறது. அது என்ன சொப்பனம் என்றால், அவனுடைய வாழ்க்கையில சொல்லுகிறார், நான் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம், அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது. இந்த ஒரு சொப்பனத்தை யோசேப்பு காண்கிறான். அது என்னன்னா, என் அரிக்கட்டு வயலில் நிமிர்ந்து நிற்கிறது, சுற்றி அவங்களுடைய சகோதரர்கள், அவனுடைய அண்ணன்லாம் அந்த அரிக்கட்டுகள் என்ன பண்ணுகிறது என்றால் யோசேப்பை வணங்குற மாதிரி ஒரு சொப்பனத்தை கண்டான். இந்த சொப்பனத்தை அவன் கண்ட பிறகு சந்தோஷத்தோட அவங்களுடைய சகோதரிடத்தெல்லாம் சொல்லுகிறான், இப்படிப்பட்ட ஒரு சொப்பனத்தை நான் கண்டேன் என்று சொல்லி. ஆனால் அவனுக்கு தெரியல, சொந்த சகோதரர்களே அவனுக்கு விரோதமாக எழும்புவார்கள் என்று. பொறாமை நிமித்தம் இன்னும் அந்த சொப்பனம் நிறைவேறல. ஒரு சொப்பனத்தை தான் கண்டிருக்கிறான். ஆனா சொப்பனத்தை கண்டதற்கே சொந்த சகோதரர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்றால் அவனுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறார்கள்.
இது என்ன நடந்தது என்றால், காலம் போக போக அப்பா அவனை அனுப்புறாரு. அண்ணன் வருவதற்கு எப்படி இருக்கிறாங்க விசாரிப்பதற்காக அனுப்புறார்கள். அவங்க தூரமாக பிரயாணம் பண்ண போன இடத்துல யோசேப்பு வந்து கொண்டிருக்கிறான். தெரிந்த ஒரு சம்பவம், தெரியாததற்காக நான் சொல்லுகிறேன். அவன் என்ன பண்ணுகிறார்கள், குழியில அவனை போடலாம் என்று சொல்லி திட்டமிடுகிறார்கள். குழியில போடுகிறார்கள். பிறகு அவனை அடிமையாக 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்று போடுகிறார்கள். யார் என்றால் சொந்த தம்பியை என்ன பண்ணுகிறார்கள், அவனுக்காக அண்ணனை பார்க்கும்படியாக வந்திருக்கிற அந்த தம்பியை என்ன பண்றாங்க, குழியில போடுறாங்க. அதற்கு பிறகு அடிமையாக 20 வெள்ளிக்காசுக்கு அவனை விற்று போடுகிறதை நாம் பார்க்கிறோம். அடிமையாக அவனை விற்று போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இதை அப்பாவுக்கு நான் என்ன சொல்லுவது, அப்பா கேட்டா என்ன பண்ணுவது என்றால், அப்பா அவனுக்கு அவனுக்கு பல வண்ணங்கள் உள்ள ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்ததை ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சு ரத்தத்தினால தெளிக்கப்பட்டு சொல்றாங்க, இந்த ட்ரெஸ்ஸை நாங்க பார்த்தோம் என்று சொல்லி அப்பா புலம்பி அழுகிறதை நாம பார்க்கிறோம். இது எதை காண்பிக்கிறது என்றால், அவனுடைய சொப்பனம் எல்லாம் விழுந்து போனதை போல இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், விழுந்தாலும் எழுந்திருப்பேன். விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்டது. அது தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை. அது என்னவென்றால், நீங்க விழ போறீங்க, விழுந்தாலும் நீங்க எழுந்திருப்பீர்கள். ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவனுடைய சொப்பனம் எப்படி இருந்தது, அந்த பிரயாணம் எப்படி இருந்தது அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சொப்பனம் என்னன்னா, என் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும், சுத்தி இருக்கிற சகோதரர்களுடைய அரிக்கட்டுகள் என்னை வணங்கும், இவ்வளவுதான் தெரிந்தது. சொப்பனம் மட்டும் தெரிந்தது. ஆனால் அதனுடைய பாதை எப்படி இருக்கும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சொப்பனம் மட்டும் அவன் உயர்ந்திருக்க போகிறத மாத்தும் நிமிர்ந்து இருக்கிறத மாட்டும் அவன் கண்டுகொண்டான். ஆனால் அந்த போகிற பாதை இவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும், இவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு யோசேப்பு எதிர்பார்க்காத ஒரு காரியம். நம்முடைய லைஃப்ல கூட கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பாரு, கர்த்தர் நமக்கு தரிசனத்தை கொடுத்திருப்பாரு, கர்த்தர் நமக்கு சொப்பனத்தை கொடுத்திருப்பாரு. என் அரிக்கட்டு நிமிர்ந்திருக்கும், நான் உயர்ந்திருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். ஆனால் போகிற பாதை அது ரொம்ப ஒரு கடுமையான பாதை, அது பெயின்ஃபுல்லான பாதை, அது விழுந்து போகிற ஒரு பாதையாக இருக்கும்னு எதிர்பார்க்காம இருக்கலாம். நிறைய பேருக்கு தெரியல, எப்போ நாம போகிறோமோ நாம விரும்புகிற பாதை எப்படி நாம இருக்கணும், அது விசாலமான பாதையா இருக்கணும்னு நினைக்கலாம், அது வெளிச்சத்தின் பாதையாக இருக்கணும்னு நினைக்கலாம், அது கோணலா இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த யோசேப்பின் மூலமாக சொல்லுகிற ஒரு காரியம், நீ போகிற பாதை அது குறுகலான பாதையாக இருக்கலாம், விழுந்து போன பாதையாக இருக்கலாம், அடிமையான பாதையாக இருக்கலாம், குழியில விழப்பட்ட ஒரு பாதையாக இருக்கலாம். ஆனால் இந்த பாதை தான் உன்னை உயர கொண்டு போகிற ஒரு பாதையாக இருக்க போகிறது. ஹல்லேலூயா. நம்பிக்கையை விட்டு விடாதபடிக்கு அதுல உறுதியாக இருந்து கொண்டு கர்த்தர் நிச்சயமாக இந்த பாதையின் வழியாக கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார். யோசேப்பு இதை மட்டும் அவன் உறுதியாக இருந்தான். யோசேப்பு மிகவும் உறுதியாக இருந்தான். யோசேப்போட கர்த்தர் இருந்ததுனால அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். இது மட்டும் தான் நமக்கு தேவை. ஆண்டவரே, நான் குழியில இருக்கலாம், ஆண்டவரே நான் அடிமையாக விற்கப்படலாம், ஆண்டவரே என்னுடைய பாடுகளாக இருக்கலாம், தனிமையாக இருக்கலாம், சகோதரர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், தகப்பன் என்னோடு கூட இல்லை என்ற ஒரு சூழ்நிலையோடு இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? இந்த மட்டும் தான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஆண்டவரே, என் கூட சகோதரர் இப்ப இல்ல, என்னோட கூட அப்பா இல்ல, நான் தனிமையாக இருக்கிறேன், என்னை சுத்தி ஆண்டவரே பாடுகளாக இருக்கிறது. ஆனால் என்னோடு கூட சகோதரர் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னோடு கூட அப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, ஏசு அப்பா என் கூட இருக்கிறாரா? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? கர்த்தர் என் கூட இருந்தார்னா சுற்றி ஆண்டவரே எனக்கு ஃபெயிலியராக இருக்கலாம், விழுந்து போன ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், ஆனால் அந்த பாதை தான் என்னை ஆண்டவரை உயர கொண்டு போகிற ஒரு பாதையாக இருக்க போகிறது. இதை மட்டும் நாம டெஸ்ட் பண்ணிட்டு கர்த்தர் என் கூட இருக்கிறாரா? கர்த்தர் என் கூட இருந்தா நான் காரிய சித்தி உள்ளவன் ஆவேன். இவ்வளோ ஜேர்னில இவ்வளோ தூரம் வந்த பிறகு யோசேப்புக்கு கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்ற வார்த்தையை நீங்க ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அதே 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துக்கு பிறகு 20ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். ஜெயில யோசேப்பு இருந்தான். நம்ம என்ன நினைக்கிறோம்? கர்த்தர் என் கூட இருந்தா எனக்கு எல்லாமே நல்லா இருக்கும், எனக்கு நன்மையா இருக்கும், எனக்கு பாடுகளே இருக்காது, உபத்திரவமே இருக்காது அப்படின்னு நாம நினைத்திட்டு இருந்தா இன்னைக்கு கர்த்தர் நமக்கு புரிய வைக்கிறார். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் நம்ம ரட்சிக்கப்பட்டு நல்ல ஆவிக்குரிய காரியத்துல 10 வருஷம் இருக்கிறோம் அப்படின்னா, அதை காட்டிலும் மிகவும் வஸ்டாக குழியில போட்டதை காட்டிலும் அடிமையாக விற்கப்பட்டதை காட்டிலும் இப்ப அவனுக்கு மிகவும் மோசமான ஒரு நிலைமை வருகிறது. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். யோசேப்போடு இருந்த அந்த மனுஷனுக்கு தான் என்ன நடக்குது என்றால், அவன் சிறைச்சாலையிலே அவன் கொண்டு போகப்பட்டான்.
நம்முடைய லைஃப்லையும் அப்படிதான். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது ஏன் வந்தது? நான் ஆண்டவரை தேடி வந்த பிறகு ஏன் எனக்கு இந்த பாடுகள் வந்தது? ஏன் இந்த நெருக்கம் வந்தது? ஒருவேளை கேள்வியோடு இருந்தால் நாம யோசேப்பை போல உறுதியாக நாம ஆண்டவரை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற சொப்பனத்தை அவன் மாம்சமாக செயல்படுத்தல. அவனுக்கு வாய்ப்புகள் வந்தது. ஆனால் வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வழியாக நான் ஆண்டவரை என் மாம்சிகமாக நான் முயற்சி எடுக்காதபடிக்கு கர்த்தர் நீர் எனக்கு கொடுத்திருக்கிற சொப்பனத்தை, கர்த்தர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நான் சிறைச்சாலையின் அனுபவமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் பொறுமையாக நான் காத்திருந்து உம்மை ஆண்டவரை உறுதியாக ஆண்டவரை நிலைத்திருக்கும் பொழுது அந்த வழியில கர்த்தர் என்னை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் ஒருவரை மாத்திரம் நாம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக அந்த ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 41 42 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இவ்வளோ பாடுகளை சகித்த யோசேப்பின் வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா, பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்தான். ஹல்லேலூயா. யோசேப்பின் வாழ்க்கைய அதிகாரியாக கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல யோசேப்பை உயர்த்தினார். இந்த பாடுகளின் வழியாக போன விழுந்து போன யோசேப்பை கர்த்தர் எழுப்பினார். இதே போலதான் யோபுவின் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து போனான், எல்லாற்றையும் விழுந்து போனான். தன்னுடைய ஆஸ்திகளை இழந்து போனா பரவாயில்ல, அவனுடைய 7 குமாரர்களை 3 குமாரத்திகளை இழந்து போன அவனுடைய யோபுவின் வாழ்க்கையில அவனுக்கும் பாடுகள் இருந்தது. அதே போல ரூத்துக்கு இருந்தது. எல்லாருடைய வாழ்க்கையில, தேவ மனுஷருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா நெகோமியின் வாழ்க்கையில இருந்தது, அன்னாளுடைய வாழ்க்கையில இருந்தது, சூனமேத்தியாளுடைய வாழ்க்கையில இருந்தது. யாரெல்லாம் விழுந்து போனார்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கென்று உறுதியாக, நம்பிக்கையாக, உண்மை உள்ளவர்களாக இருந்த அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் என்ன பண்ணார்னா, விழுந்த இடத்துல கர்த்தர் அவர்களை எழுப்பினார். இந்த நம்பிக்கையோடு நீங்க இருக்கலாம். இந்த நம்பிக்கையோடு நாம ஜெபிக்கலாமா? ஒருவேளை ஏதோ ஒரு பாடுகளை நிமித்தம், நெருக்கத்தை நிமித்தம் விழுந்து போயிருந்தால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். அந்த பாதையில தான் கர்த்தர் உங்களுக்கு ஒரு உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த பாதை உங்களுக்கு விழுந்து போன ஒரு பாதையாக இருக்கிறதோ அந்த பாதை தான் உங்களை கர்த்தர் எழுப்புகிற ஒரு பாதையாக இருக்கிறது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்ல வார்த்தையின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலிருந்து கொண்டு வந்து அலங்கத்தை கட்டி எழுப்பினீரே. அதே போல ஆண்டவரே, ஆண்டவரே, எந்த அலங்கமெல்லாம் இடிந்து போயிருக்கிறதோ, விழுந்து போயிருக்கிறதோ அவளை எழுப்புவீராக. யோசேப்பின் வாழ்க்கை ஆண்டவரே விழுந்து போன ஒரு வாழ்க்கையாக இருந்த அவனுடைய வாழ்க்கையை நீர் எழுப்பினீரே ஆண்டவரே.
யோபுவின் வாழ்க்கையை விழுந்து போன யோபுவை நீர் எழுப்பினீரே, நெகோமியை எழுப்பினீரே, ரூத் விழுந்து போன ரூத்தை அப்பா மேன்மைப்படுத்தி எழுப்பினீரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை அப்பா விழுந்து போன இடத்துல நம்பிக்கையோட இந்த வார்த்தைகளை நம்பி ஆண்டவரே இந்த வசனத்தை சொல்லட்ட ஆண்டவரே, விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன் ஆண்டவரே. ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கை இருளாக இருந்தால் கர்த்தரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார் என்ற வார்த்தையினால இவர்களை தேற்றுங்க, ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. வார்த்தையை அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.